புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள துளையானூர் சோழபிராட்டியம்மன் கோயில் வைகாசி திருவிழா கடந்த பதிமூன்றாம் தேதி பூச்சொரிதல் விழாவும், பத்தொன்பதாம் தேதி காப்பு கட்டுதல், நூத்தி எட்டு கானாடு நாட்டார்கள் மண்டகப்படியுடன் முதல் நாள் திருவிழா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் நடைபெற்ற மண்டகப்படிதாரர்களின் திருவிழாவில் அம்மன் சிறப்பு அலங்கார அபிஷேக திருவீதி உலா நடைபெற்றது. இந்நிலையில் ஒன்பதாம் திருவிழாவை முன்னிட்டு கோயில் வளாகத்தில் காலை அப்பகுதி மக்கள் பொங்கலிட்டு அம்மனை வழிபட்டனர். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தேரில் அம்மன் பிரதிஷ்டை வைத்து சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. இவ்விழாவில் சுற்றுவட்ட பகுதிகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தினமுல்லை செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் அசோக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.